தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் ஒரு வருடமே உள்ள நிலையில் பிரதான கட்சிகள் அதற்கான வேலைகளில் கவனம் செலுத்தி வருகிறது. திமுக மீண்டும் வெற்றி வாகை சூடுவோம், 200 தொகுதிகளில் வெற்றியை பதிப்போம் என சவால் விட்டு வேலைகளில் கவனம் செலுத்தி வருகிறது. மாவட்டம் தோறும் அலுவலகம் தொடங்கி மும்முரம் காட்டி வருகிறது. தேர்தலில் திமுகவில் இருந்து முதல்வர் வேட்பாளராக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் களமிறங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக திமுக ஷோ டைம் கன்சல்டன்சி நிர்வாகத்திடம் ஒப்பந்தம் போட்டுள்ளது. தேர்தல் பணிக்காக கூட்டணிகள் எங்களை விட்டு போமாட்டார்கள் என அழுத்தம் திருத்தமாக கூறி வருகிறது. இது ஒருபுறம் இருக்க அதிமுக, பாஜக, விஜய் என தமிழகத்தில் 4 முனை போட்டி ஏற்படும் என சொல்லப்படுகிறது. இந்த தேர்தலோடு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சிகள் கூறி வரும் நிலையில் திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றதில்லை, அதனை இப்பொழுது வரலாற்று சாதனையாக மாற்ற வேண்டும் என ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் எல்லாம் அதற்கான வேலைகளை செய்து வருகிறார்கள். எதிர்க்கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் ஆட்சியின் அவலங்களை வெளிச்சம் போட்டு மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து வருகிறது. ஆனால் ஒற்றுமையாக இருந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்ற கட்டாயத்தில் எதிர்க்கட்சிகள் இருக்கையில் கூட்டணி குறித்த சில தகவல்கள் அவ்வப்போது வெளிவந்த வண்ணம் உள்ளன. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் சில பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இதன் தொடர்ச்சியாகவே பாஜக மாநில தலைவர் Annamalai டெல்லி சென்று பிரதமருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் தகவல் வெளியாகின. ஆனால் இதனை உறுதி செய்யும் விதமாக பாஜக மாநில தலைவர் Annamalai பிரபலமான ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் தமிழகத்தில் திமுக ஆட்சி நடக்கிறது, 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் உங்களால் தமிழகத்தை வெல்ல முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த Annamalai, நிச்சயமாக வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவதற்கு தேவையான அனைத்தையும் செய்வோம். தற்போது ஆட்சியில் இருக்கும் திமுகவினர் கட்டாயம் வெளியேற்றப்பட வேண்டியவர்கள். அவர்கள் தமிழகத்தை தாழ்ந்த நிலைக்கு கீழே இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஆட்சியில் ஒரு சிறிய மனிதர் நான். தமிழக அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலத்தில் நம்பர் 2 கட்சியாக மாறிய பிறகுதான் முதல் இடத்தை பிடிக்க முடியும். நாம் கடினமான பாதையில் செல்ல வேண்டும். பாஜக சீரியஸ் கட்சி, சீரியஸாக அரசியல் செய்யக்கூடியது என மக்களுக்கு தெரியும். தொழிலுக்காக அரசியல் செய்யவில்லை. நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருகிறது. அடுத்ததாக கூட்டணி குறித்த கேள்விக்கு Annamalai யின் பதிலானது, கூட்டணி என்றால் அது நேச்சுரலாக இருக்க வேண்டும், வசதிக்காக அல்ல. அரசியலுக்காகத்தான் நீங்கள் கூட்டணியில் இணைகிறீர்கள் என்று ஒரு வாக்காளர் கூட உணரக்கூடாது. அதிமுகவுடன் நாங்கள் மும்மொழி கொள்கை, நீட் தேர்வு ஊழல் போன்ற பல விஷயங்களில் கருத்து வேறுபாடு கொண்டுள்ளோம். எனவே தேர்தலுக்காக கூட்டணி வைத்தால் மக்கள் பாராட்ட மாட்டார்கள் என தெரிவித்தார். இதன் மூலம் அதிமுகவுடன் இப்போது வரை பாஜக கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு மூமென்டும் ஏற்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அரசியலில் கடைசி நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் எனவும் ஒரு பேச்சுக்கள் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.